நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூம் மீட்டிங்கில் கிட்டத்தட்ட 4 வருடங்களை நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். 1000 மணி நேரம் we are going to complete. இப்பொழுது ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் 91 பக்தியின் பெருமை, பக்தி மகத்துவம். இந்த உலகத்தில் நாம் எதற்காக பிறந்திருக்கோம், என்ன ரீசன்? ஒன்று கர்மா, அது பேக் செய்தது. நாம் அதை வைத்து என்ன செய்ய வேண்டும், என்ன இந்த கூட இருக்கிற நாம கற்றுக்கொண்டிருக்கிற கூடிய அறிவு, அந்த ஞானம், இதை வைத்து இதற்கு எடுத்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் நாம் செய்ய வேண்டியது என்ன, என்ன செஞ்சா எங்கிருந்து நாம் வந்தோமோ அங்கே சென்று அடைய முடியும் அப்படிங்கிறத பல பேர் பல விதமாக சொல்லிருக்கா. பகவானே பகவத்கீதையில 3 விதமாக சொல்லிருக்கான். யோகம் பண்ணணும், அதற்கு முன்னாடி யாகம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தவன் யோகம் பண்ணணும். அது என்னென்ன யோகம்? கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். அந்த பக்தின்னா என்ன அப்படிங்கிறத பிலசாபிக்கலா இது வரைக்கும் நம்ம நாராயணியத்துல நம்ம 90 தசகத்துல பார்த்தது எல்லாமே பகவானுடைய லீலைகள். பகவான் இந்த உலகத்திலே இருக்கிறவர்களுக்கு எப்படி வழிகாட்டினான், வாழ்ந்து காட்டினான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த 90 தசகங்கள். அடுத்து வரக்கூடிய 10 தசகங்கள், இந்த 90 தசகங்கள் தான் நாம் என்ன தெரிஞ்சின்றோம், அவனை எப்படி அடைவது, அதைத்தான் பட்டத்திரி ரொம்ப டீட்டெயில்டா, நிதானமா, அழகா, சின்ன யாருக்கெல்லாம் சிறு அறிவுள்ளவர்களுக்கும் புரியும்படியாக, அதே சமயத்தில் தத்துவார்த்தங்கள் உள்ளடக்கியதாக. நம்ம சாதாரணமாக பார்த்தோம்னா 2 வரிகள்ல இருக்கு, 4 வரிகளில் இருக்கு. திருக்குறள் 2 வரி தான். சாதாரணமாக பார்க்கறதுக்கு ஒரு துனி ஒரு வேற மாதிரி இருக்கும், அர்த்தம் உள்ளர்த்தம் வேற மாதிரி இருக்கும். 4 வரிகளில் இருக்கக்கூடிய பழமொழிகள் அதே மாதிரி நம்முடைய தேசிக பிரபந்தங்கள், தேசிகனுடைய பிரபந்தங்கள் எடுத்த எல்லாத்தையுமே பக்தியையும் சரணாகதியும் சொல்றது தான் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையிலும் அதுதான்.
நடுவுல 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 பகவானுடைய லீலைகள் வரும், அவ்வளவுதான். அவர் ஆரம்பத்திலிருந்து முடிய வரைக்கும் பக்தியை சொல்ல ஆரம்பிச்சு நடுவுல லீலைகளை சொன்னார். இவர் இதையெல்லாம் பகவான், இப்படியெல்லாம் பகவான், இப்படியெல்லாம் இருந்திருக்கான், இப்படிப்பட்டவன் தான் பகவான் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்டவனை நாம் எப்படி சரணடைய வேண்டும் அப்படின்றத இந்த பக்தியினுடைய மகத்துவத்தை இந்த 91வது தசகத்திலிருந்து சாதிக்கிறார். இந்த 91வது தசகம் அமிர்தவர்ஷினி அப்படிங்கிற ராகத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீகிருஷ்ண த்வத்பதோச த்வத்ப உபாசனம் அபயதமம் பக்தமித்யா திருஷ்டேஹே மத் யத்யார்த்தஸ்ய மன்யே வியபசரதி பயம் ஏன சர்வாத்மனைவ யத்தாவத் தத் பிரணீதானிக பஜன விதி ஆஸ்திதோ மோகமார்கே தாவன் அப்யாத் விருத்தாக்ஷஹ சகலதி ந குஹச்சித் தேவ தேவ அகிலாத்மன். தேவதேவ, தேவர்களுக்கெல்லாம் தேவனாக விளங்கக்கூடியவனே, எல்லோருக்கும் ஆத்மாவ அகில ஆத்மன், இங்க அகிலத்திற்கும் ஆத்மாவாக விளங்கக்கூடியவனே ஹே கிருஷ்ணா. இதைத்தான் சாதிக்கிறார். ஹே கிருஷ்ணா தேவ தேவ அகிலாத்மன் ஸ்ரீ கிருஷ்ண, கிருஷ்ணனே. இந்த சரீரம் எப்படிப்பட்டது? அப்ப பொய்யான சரீரம் எடுத்த உடனே சொல்றார். என்னது பொய்யான சரீரம்? இந்த பொய்யான சரீரத்திலே என்ன இருக்காம்? நான் என்ற எண்ணம். பொய்யான சரீர ஆதிகளிலே நான் என்றும் என்னுடையது என்றும் இந்த அபிமானம், வேரூன்றி இருக்கக்கூடிய அபிமானம். அது எப்படி? ஆரம்பத்திலேருந்தே இந்த சரீரத்தோடு உள்ள ஈடுபாடு. நம்ம பெரியவாள்லாம் பழைய பழைய பேர் சொல்லிருக்கா. ரமண மகரிஷியிலேருந்து நம்முடைய ஆச்சாரிய புருஷர்கள் அத்தனை பேரும் சொல்லிருக்கா, ஆத்மா வேற சரீரம் வேற. ஆத்மா அழிவதில்லை, சரீரம் அதை உட்பட்டது, அனைத்திற்கும் உட்பட்டது. அந்த சரீரத்தோடு இருக்கக்கூடிய ஈடுபாடு, அந்த ஈடுபாட்டினால வரக்கூடிய துவனி எப்படி இருக்கும்? நான் என்ற அகங்காரத்தோடு இருக்கணும். ஸோ பக்தியோ பிரபத்தியோ நம்ம பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். நான் என்ற அகங்காரத்தை, அபிமானத்தை. அதற்கடுத்து சொல்றார் பாருங்க, இந்த நான் என்ற அகங்காரம் அபிமானம் இந்த சரீரத்தில் இருக்கிறதுனால அது என்ன பண்ணுவோம்? மத்தியஸ்ய ஆர்த்தஸ்ய மரண தர்மமுடையவனும் வருத்தம் உற்றவனுமாக ஒருவன். இது எப்படி இருக்கும்? மரணத்தை தெரிவிக்கக்கூடியது, அதே சமயத்தில் வருத்தத்தை கொடுக்கக்கூடியது.
இது இரண்டிலிருந்து நமக்கு விலக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தங்களுடைய தத்பாத உபாசனம், தங்களுடைய திருவடிகளை சேவிப்பதுதான் ஒன்னே வழி, வேற வழியே இல்லை. அமலனாதிபிரான்ல ஆழ்வார் சாதிப்பார் இல்லையா? அந்த மாதிரி வேற எதுவுமே இல்லை. அது எப்படிப்பட்டது? பயத்தை போக்கடிக்கக்கூடியது. அபயதம் மன்யே, பயத்தை போக்கடித்து சாதனங்களை நமக்கு செய்து தரக்கூடியது, மேலானது என்று நாம் எண்ண வைக்கக்கூடியது. அது என்ன வேணும் அப்படின்னா, ஏன பயம், தங்களுடைய பாத சேவனத்தால் பயம் என்பது சர்வாத்மனா ஏவ முற்றிலுமாக விலகுவது. ஏனென்றால் அது எப்படி விலகும்? சும்மாவே உட்கார்ந்தா விலகிடுமா சாமி? திருப்பி திருப்பி நானும் தியானம் பண்ணோம் தியானம் பண்ணோம்னு உட்கார்றேன், தியானம் பண்ணா பகவான் அடையலாம், தியானம் பண்ணா பகவான் அடையலான்னு ஒரு 10 நிமிஷம் கூட இந்த மனசை என்னால் கட்டுப்படுத்தவே முடியல சுவாமி. First class. மனதை கட்டுப்படுத்துவதற்கு உபாயம் என்ன? இந்த கலியுகத்தில் இப்ப அடுத்த அத்தியாயத்துல சொல்ல போறார். ஒவ்வொரு யுகத்திலே ஒவ்வொரு நிறங்கள் பகவான் இருந்தான், ஒவ்வொரு யுக்தியை கையாண்டான், ஒவ்வொரு விதமாக அவனை நாம் அடைய வழி சொன்னான் அப்படிங்கிறது. இந்த கலியுகத்திலே பஜனை, ஏன் பஜனை அப்படின்னு வச்சான் அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப குறைச்சல் சுவாமி. இப்ப நம்ம டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப அதிகம். ஏன் மனசு அலபாயிருதுன்னா பலவிதமான எண்ணங்கள் நமக்குள்ள வருது. பலவிதமான எண்ணங்கள் ஏன் வருது? இந்த சூழ்நிலை. அந்த காலத்துல காட்டுல ஒரு குடிசையில இருப்பா, வேற எண்ணங்களே கிடையாது அவளுக்கு. தினம் ஏதோ கிடைக்கிறத எடுத்துன்னு வர்றோம், அடுப்பு மூட்டணும், வேண்டியதை சமைக்கணும், அந்த பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும், சாப்பிடணும், இவ்வளவுதான். தன்னால் முயன்றது முடிந்தது இதை சமர்ப்பிப்பது, எடுத்துக்கொள்வது. ஏனென்றால் இந்த நாம் ஜீவனத்திற்காக இந்த உடலை காப்பாற்றுவது, இவ்வளவுதான். ஆனால் இப்ப என்னன்னா தேவையில்லாத கேட்ஜெட்ஸ்ல இருந்து எல்லாம் வந்து உள்ள உட்காந்துக்கிறது. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொல்றான். ஆஹா, ஒண்ணு ஃப்ரீயா கிடைக்கிறதுன்னு இந்த ஒண்ணை வாங்கி ரெண்டையும் சேர்த்து வீட்டுல வச்சுக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி பல பொருள்கள் தேவையில்லாதையெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொள்கிறோம். தேவையே இல்லை. நமக்கு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா தெரியும், தேவையில்லாததோ, நான் இப்படி செஞ்சிட்டேனோ, அப்படி செஞ்சிருக்கலாமோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மனசுக்குள்ள உட்கார்ந்துடுறது. இப்படி உட்கார்ந்ததுனால நம்ம தியானம் அப்படின்னு பண்ணச்சே எல்லா விதமான குழப்பங்களும் வருது. அதற்கு ஒரே வழி என்னன்னா, வாயால அவனுடைய நாமத்தை சொல்வது. வாயால் அவனுடைய நாமத்தை சொல்லும் போது வாயும் அசைகிறது, நமக்கு உள்ளிருந்து ஆத்மாவிலிருந்து வார்த்தைகள் வெளிவருகிறது. அந்த வார்த்தைகள் நமக்கு காதுக்குள்ளே செல்கிறது. ஸோ மூன்று விஷயங்கள் நடக்கிற போது நம் மனம் என்பது ஓரளவிற்கு இந்த இடத்திலே ஈடுபடுகிறது. அதைத்தான் சொல்றார். அடுத்தது பஜன விதீன்.
பஜனையில் முறைகளை நாம் மேற்கொண்டோமேயானால், தாவது ஆஸ்திதக மேற்கொண்டோமேயானால் அதற்கு என்ன பண்ணோம்? மோகமார்கா, மயக்கந்தரும் வழியில் கண்ணை மூடிக்கொண்டு ஓரிடத்திலும் இடறுவது இல்லாமல் அவனை தியானிக்க வேண்டும். இதுதான் ஒரே வழி. இந்த வழிக்கு பக்தி நாம் செலுத்துவதற்கு என்ன ரூட் இருக்கு? ஒன்று ஒன்றா இப்போ வாலி ஒரு இடத்துல சொல்லுவார், கவிஞர் வாலி, நான் இந்த ஊரை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு நினச்சேன், எனக்கு இது ஒத்து வராதுன்னு நினைக்கச்சே ஒரு பாடல் ஒலித்தது, கண்ணதாசனுடைய பாடல், மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கம், இப்படி ஒரு ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கம் சொல்லிண்டே வருவார் கண்ணதாசன். அடுத்தடுத்து ஓ இப்படின்னா அடுத்தது என்ன, இப்படின்னா அடுத்தது என்ன அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் எங்கேருந்து எடுத்திருக்காருன்னா இங்கேருந்து எடுத்திருக்கார் போல் இருக்கும். பாகவதத்திலிருந்தும் பகவத்கீதையிலிருந்தும் நாராயணியத்திலிருந்தும் ராமாயணத்திலிருந்தும் அந்த மாதிரி இந்த நாராயணத்தில் இவர் சொல்றார். ஒன்று ஒன்றா விளக்கிண்டே வர்றார். இப்போ நாம கேட்டோம் என்ன பண்றது, மனசுல தியானம் பண்ணினோம்னா தியானம் நிற்க மாட்டேங்கிறது, அதற்கு என்ன பண்றது? வாயால நாமத்தை சொல்லு. நாமத்தை சொல்லணும்னா கலியுகத்திலே பக்தி பண்ணு. பக்தி பண்ணுனா என்ன வரும்? மனசு நிற்கும், மனம் இடறுவதில்லை, மயக்கம் தரும் வழியில் அது பின்பற்றி ஓடுவதில்லை அப்படிங்கிறதோட முதல் பாசுரத்தை முடிக்கிறார். அடுத்த பாசுரம் பாருங்க. பூமன் காயேன வாச்சா முஹரபி மனசா த்வத்பல பிரோரிதாத்மா யத்து யத்து குர்வே சமஸ்தம் ததிக பரதரே த்வய்யசா அவர்பயாமி ஜாத்யா பீகஷ் வாகஸ்த்வயி நிஹிதமன கர்ம வாக்கு இந்திரியார்த்த பிராண பிராணோ விஸ்வம் புனீதே ந து விமுக மனசாத்வத் அதாத் விப்ரவர்ய. பூமன், பூமன் ஹே ஈசா, பூமியிலே எங்கும் நடந்திருக்கக்கூடிய ஈசனே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். தங்களுடைய சக்தியால், பிரேரணையால், பிரேரணை செய்யப்பட்ட மனத்துடை, தங்களுடைய சக்தி நீ தான் என்னை படைச்சேன்னு எனக்கு தெரியுது. ஆனால் இதுல என்ன, இதுல நான் ஆசௌ அசௌ, இந்த இடத்துல ஆத்மா பிரேரிதாத்மா அசௌ, இந்த பிரேரணை செய்யப்பட்ட மனதிற்குள்ளே நான் என்ற எண்ணம், அது என்ன? சரீரம், மனம், வாக்கு, இந்த மூன்றையும் நிறைஞ்சிருக்கு இல்லையா? காயேன வாச்சா மனசா அபி அப்படிங்கிறார். சரீரத்தினாலும் வாக்கினாலும் மனதினாலும் நான் என்ன பண்றேன், அடிக்கடி இதையெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த உலகத்துக்கு எனக்கு தெரியறது, எல்லாம் புரியறது. ஆனாலும் நான் என்ன சொல்றேன், பரமாத்மாவாகிய தங்களிடம் அர்ப்பணம் செய்கிறேன். பரதரே துவயி அர்ப்பயாமி, தங்களிடம் நான் பரிபூர்ணமாக சரணடைகிறேன் அப்படிங்கிறார். இந்த பரிபூர்ண சரணம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நமக்கு சொன்னவர்கள் ஆழ்வார்கள் நாயன்மார்கள். எந்த இடத்துல எடுத்து பார்த்தாலும் ஆழ்வார்கள் நாயன்மார்களுடைய அத்தனை பாசுரங்களும் பரிபூர்ண சரணாகதி. பர்சன்டேஜே கிடையாது, 98% 19% கிடையாது, சென்டம் தான். அதில் இன்னும் உசத்தியா நம்மவர் யாரு? சுவாமி வேதாந்த தேசிகன் சரண சொல்றார் பாருங்க. இந்த சரணம் உபகதானாம் சோயமாதேசகாரி சமயதி பரிதாபம் சமூக சர்வஜந்தோஹோ சதகுண பரிணாம சந்நிதௌ யஸ்ய நித்யம் வத விதரண பூமா வாரணாத் ஈஸ்வரஸ்ய அப்படிங்கிறார். அதாவது சரணம் உபகதானாம், உன்னை சரணமடைந்தவர்கள், வேற வழியே இல்லை. உன்னை நான் சரணம்னு அடைஞ்சிட்டேன்னா கட்டளை செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் எம்பெருமான் யார்கிட்ட ஒன்று ரெண்டு இல்லை, எல்லா சர்வ ஜந்தோஹோ சம்முகா, எல்லா பிராணிகளையும் ஏத்துக்கிறானாம். இது சில பேர் கேட்கிறா, நாம மட்டும்தான் சரணமடைகிறோமா அப்படின்னு. இப்போ நம்ம கேட்ஜெட்ல பார்க்கலாம், குரங்கு, ஹனுமனுடைய சந்நிதியான குரங்கு ராமனை வந்து, அந்த ராமனை இல்லை, எவ்வளவு இடத்துல ராமனுடைய விக்கிரகத்தையும் ராமன் இருக்கக்கூடிய ராமநாமம் சொல்லக்கூடிய இடத்திலும் வந்து அதை ஆசிரியிக்கிறது. அதே மாதிரி கன்றுகள், பல மிருகங்கள் எல்லாமே உன்னை ஆசிரியிக்கின்றன. அதைத்தான் பகவான சொல்றார் இவர். யஸ்ய சந்நிதௌ, எம்பெருமான் என்னுடைய கூடவே இருக்கான். யாரு? அத்திகிரி வரதன் என்னுடைய கூடவே இருக்கான், அப்படிப்பட்டவனை நான் சரணடைகிறேன் அப்படிங்கிறார். அதைத்தான் இவர் சொல்றார். பரமாத்மாவாகிய தங்களிடத்தில் பரிபூர்ண அர்ப்பணம் செய்கிறேன், அர்ப்பயாமி அப்படிங்கிறார். அது என்னென்ன அப்படின்னுச்சே, மனது, மனம், கர்மா, வாக்கு, இந்திரியம், விஷயம், பிராணன், இவை அனைத்தையும். 5 விஷயம் இல்லையா? மனம், கர்மா நாம் செய்யக்கூடிய செயல்கள், வாக்கு, இந்திரியம் அதை கொடுக்கக்கூடிய இந்திரியங்கள், அதன் விஷயங்கள், அதன் பால் வரக்கூடிய, அதனால் உண்டாகக்கூடிய விஷயங்கள், இதை உணர்ந்து நம்மை வழிநடத்தக்கூடிய பிராணன், இவை அனைத்தையும் அர்ப்பணம் செய்கிறேன். ஒன்னையுமே விட்டு வைக்கல பட்டத்திரி. கிளீனா சொல்றார். எப்படி? அதாவது நாம் ஒரு ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்றோம். வெரி சிம்பிள். எதுலையுமே நமக்கு வந்து ஃபோக்கஸ் வேணும் சுவாமி. ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் பெரிய விஷயம் செஞ்சாலும் ஃபோக்கஸ் வேணும். பரிபூர்ணமான அதில் ஈடுபாடு, அதுதான் மனம் வாக்கு காயம் மெய்மொழி மனம் வாக்கு காயம் அனைத்தையும். அதைத்தான் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அப்படின்னு சொல்றார். ஜாதியா க்ஷபா ஸ்வபாகா அபி, ஜாதியில் சண்டாளனாக இருந்தாலும் உலகத்தையே பரிசுத்தமாக்குகிறான். தன்னை உணர்ந்து பகவானிடத்திலே அர்ப்பணம், தங்கள் திருவடியில் இடத்தில் மனதை சமர்ப்பிக்கக்கூடியவன் பிராமணோத்தமனாக இருந்தாலும் கூட பரிசுத்தமாவதில்லை. அவன் பிராமணனாக இருந்தாலும் இந்த நெறிமுறைகளை கடைபிடிக்காவிட்டால் பரிசுத்தமாவதில்லை. அவன் சண்டாளனாக இருந்தாலும் இதை கடைபிடித்தானேயானால் அவன் பரிசுத்தமாகிறான் அப்படிங்கிறத சொல்றார். சரி, பரிசுத்தமாயிடுறான். இதற்கு என்னென்ன காரண காரியங்கள் உண்டு? சரி சுவாமி, நீ சொல்லிட்டீர், அதனுடைய காரண காரியங்கள் என்ன? அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்கோ. எத்து கிஞ்சித், ரொம்பலாம் அவசரப்பட வேண்டாம், ரொம்ப அலச வேண்டாம், ரொம்ப அப்படியே டீப்பா அந்த காலத்துல இருக்கிற ஞானிகள் மாறியும் மற்ற முனிவர்கள் மாறியும் தவமெல்லாம் செய்ய வேண்டாம். யத் கிஞ்சித் அபிய விதூஷா அபி விபோமயா சாரி பீதிர் நாம த்வதீயாத் பவதி தனு பவதி நனு மனః கல்பிதஞ்ச த்விதீயம் தேனை அபியாசசீலோ ஹிருதயம் இஹயதா சக்தி புத்தியா நிருத்யான் சக்தி புத்தியா நிருந்தியாத் மாயோ மாயா வித்தேது தஸ்மின் புனரபி ந ததா பாதி மாயாதிநாதம் பாதி மாயாதிநாதம் தம் துவாம் பக்தியா மகத்யா சதத மனு பஜன் நீச்ச பீதிம் விஜஹ்யாம். பீதிஹி இந்த பயம். முதல்ல நம்ம கிட்ட என்ன இருக்கு? நான் சொன்னா நடக்குமா? என்னால செய்ய முடியுமா? நம்மால இது நடக்குமா? ஐயோ 4000மும் கத்துக்க முடியுமா? நாராயணியம் முழுசும் தெரிஞ்சிக்க முடியுமா? சகஸ்ரநாம விஷ்ணு சஹஸ்ரநாமம் 1008 நாமாவே என்னால் மனப்பாடம் பண்ண முடியுமா? இதெல்லாம் எங்கிருந்து வருது? பயம் என்கிற உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியது. முதல்ல அதை எடுங்கும். எதற்குமே பயப்படாதீங்க. First remove the fear. அதற்கு என்ன வேணும்? ரிமூவ் the ஃபியர்னு சொல்லிட்டேன் சுவாமி. எப்படி அதை அந்த ஃபியரை எடுக்கிறது? அது சொல்றாரு பாருங்க. தங்களிடம் உண்டான வஸ்துவிடம் உண்டான ஈடுபாடு பிரசித்தம். எது? இரண்டாவதாக வரக்கூடிய வஸ்து த்விதீயாம்ச சங்கல்ப விகல்ப ரூபமான அந்த கரண விருத்தியால் கற்பிக்கப்பட்டது. சங்கல்ப விகல்ப விருத்தியாக வரக்கூடியது அப்படின்னு புரியலையே. இவர் சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டார் பட்டத்திரி. சங்கல்ப விகல்ப அந்த கரண விருத்தியால் வரக்கூடியது, மனக கல்ப இந்திரிய இதெல்லாம் ஏனைவ அப்படின்னு. இதற்கெல்லாம் என்ன பண்றது? அதையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது தெரிஞ்சுப்போம். பின்னாடி அவர் சொல்றார், ஃபுல்லா சொல்றார். அதனால் காரண காரியங்கள் என்பதை அடிக்கடி அபியாசம் செய்யணும் அப்படிங்கிறார். அதாவது ஆரம்ப காலத்துல என்ன சொல்லுவான்னா, நீங்க பிராணாயாமம் பண்றதுக்கு இப்போ கூட நீங்க பல யோகா சென்டர்ல போனேன்னு வச்சுக்கோங்க, சில யோகா சென்டர்ல எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு முதல்ல you have to observe your breath அப்படின்னு தான் சொல்லி கொடுப்பான். என்ன பண்ணணும்? உன்னுடைய பிரீத் உள்ளுக்குள்ள இழுக்கிறோம் இல்லையா, இந்த சுவாசத்தை உணருங்கள். அதான் முதல்ல அபியாசம். முதல்ல அந்த சுவாசத்தை நீங்க உணர ஆரம்பிக்கணும். உணர்தல் வேறு, தெரிந்து கொள்ளுதல் வேறு. தெரிந்து முதல்ல சுவாசத்தை, ஓஹோ இப்படியெல்லாம் சுவாசம் வருது, 24 நிமிஷத்துக்கு ஒரு தரம் இடது மூக்கால் இழுத்து வலது மூக்கால் விடுகிறோம், அடுத்தது வலது மூக்கால் இழுத்து இடது மூக்கால் விடுகிறோம். இப்படி இந்த சுவாசத்தை தெரிந்து கொள்றது முதல்ல. அதற்கடுத்து அதை உணரணும். சுவாசம் எப்படி உள்ள போறது, எப்படி வெளியில வருது. இந்த சுவாசத்தை உணர்ந்தோமேயானால் அதை உணர வைப்பது எது? மனது. சரி, இந்த மனசுல அந்த வலிங்கிறது உள்ள இருக்கு இல்லையா, இந்த கொஞ்சம் கொஞ்சமா வலி குறைஞ்சிரும் அப்படிங்கிறார். எது? கல்ப விகல்பம், சங்கல்ப விகல்ப ரூபம். நீ ஈடுபாடு ஈடுபாடு கொள்ள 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 உன்கிட்ட இருக்கிற எல்லாமே அப்படியே மனசால மனதால் சிந்தித்து வஸ்துவில் நிச்சயமால நிலைநிறுத்தப்படும் அப்படிங்கிற அந்த கரண விருத்தியால் அப்படிங்கிறார். இது மனசு. அடுத்தது ஹிருதயம். கொஞ்சம் இந்த பக்தியினுடைய இது எல்லாமே சாதாரணமாக ஒரு விருத்தாசுரனை கொல்றதோ இங்கேருந்து அவர் இதில் போய் விளையாடுறதோ அந்த மாதிரி இல்லை. கொஞ்சம் பக்தி நாம் உணரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டீப்பாக சொல்லிட்டு போகிறார். இதை நான் அதிகமாக எடுக்கவே இல்லை. பாகவதத்துலேருந்து ஸ்ரீமத் பாகவதத்துலேருந்து உதாரணங்கள் சொல்ல விரும்பலை. ஏன்னா இதை சொல்லின்னு வந்தாலே வெறுமை எக்ஸ்பிளைன் பண்ணாலே இந்த 10 பாசுரங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுங்கிறதுனால அதிகமாக உதாரணங்களை குறைச்சி கொண்டு வெறுமை இருக்கிறபடியாலே நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இதை மறுபடியும் நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறார். இந்த காம குரோத இருக்கக்கூடிய வியாபித்து இருக்கக்கூடியவர்ல நிலை நிறுத்தணும் அப்படிங்கிறார். அப்படின்னா சிம்பிளா என்ன சுவாமி, நீங்க உணரணும், அவ்வளவுதான். நம்மை நாம் உணர்தல், அதை தான் சொல்றார். கட உள்ளே கிடப்பவன், அதை நாம் உணரணும். இந்த முதல்ல பிரீத்திங்கை உணர ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடியது ஓகோ இதெல்லாம் இருக்கு, இந்த மாயா கர்மங்கள் இப்படி எல்லாம் இருக்குன்னு நாம் உணர ஆரம்பிச்சிட்டோம்னா, ஆகையால் ஹே ஈஷா ததி ஈஷா, எது எதெல்லாம் மாயை எது எதெல்லாம் உண்மை அப்படின்னு நாம் உணர்ந்துருவோம், அவ்வளவுதான். இந்த மாயைக்கு அதிபதியான தங்கள், மாயைக்கும் அனைத்திற்கும் அதிபதியான மாயா அதிநாதம் துவாம் தங்கள் திடமான பக்தியோடு இடைவிடாது சேவித்து கொண்டு இந்த பயத்தை போக்குகிறேன் அப்படிங்கிறார். ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிடும், பயம் விலகி போயிடும். பயம் விலகி போச்சு அப்படின்னாலே பக்தி உள்ள வந்துடும். அந்த பக்தி திடமான பக்தியா இருக்கிற போது நான் தங்களிடம் இன்னும் கொஞ்சம் I am very getting closer to you அப்படின்ற மாதிரி கிட்டக்க கிட்டக்க நான் உங்ககிட்ட வரேன். அதற்கு ஆத்மாவாக பேஸாக இருக்கக்கூடியது பக்தி அப்படிங்கிற.
சரி சுவாமி, பக்தின்னு சொல்லிட்டீர், ஆனா இந்த உலகத்துல அப்படியே இந்த காமியார்த்தம் தானே, ஐஸ்வர்யம் தானே, இந்த ஐஸ்வர்யம் எப்படி நான் அதை விளைவிக்கிறது இல்லையா? அதுதானே அடுத்த கேள்வியா இருக்கும். இதை எல்லாத்தையுமே நான் விட்டுற முடியுமா அப்படின்னா அடுத்தது பதில் சொல்றார் பாருங்க. பக்தேர் உற்பத்தி விருத்தி தவ சரணஜுஷாம் சங்கமேனைவ பும்சாம் ஆசாத்தியே புண்ணியபாஜாம் ஸ்ரீயைவ ஜகதி ஸ்ரீமதாம் சங்கமேன தத்சங்கோ தேவபூயான் மம கலு சததம் தன்முகா துன்மிஷத்பிஸ் த்வன் மாஹாத்மியம் ய பிரகாரைர் பவதி ச சத்ருடா பக்திர் உத்தூத பாபா. அதாவது உலகின் ஸ்ரீமான்களுடைய சேர்க்கையால் ஜகதி ஸ்ரீமதாம் சங்கமேன ஐஸ்வர்யத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மியை சேவிக்கக்கூடிய, லக்ஷ்மியை பக்தர்களாக கொண்டிருக்கக்கூடிய எல்லா பக்தர்களும் அப்படின்னா என்ன? ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமான் நாராயணன், அவ்வளவுதான். உமா மகேஸ்வரன் அப்படிதானே சொல்றோம் நம்ம. ஸ்ரீயப்பதியான நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன். அந்த மாதிரி தங்களுடைய திருவடியை சேவிக்கின்ற பக்தர்களுக்கு எல்லாரும் எப்படி ஆகணும்? புண்ணியாத்மாவாக ஆயிடுகிறார்கள். இப்போ முதல்ல நம்மளை நம்ம புரிஞ்சுட்டோம், பக்தி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பக்தி செய்ய ஆரம்பிச்ச உடனே இங்க உலக நிதர்சனங்களை உணர ஆரம்பிக்கிறோம். உலக நிதர்சனங்களை உணர ஆரம்பிக்கச்சே நமக்கு ஒரு உண்மை புரிகிறது, நான் பக்தனாக வேண்டும். பக்தி செய்வதனால் நான் பக்தனாகிறேன், பக்தனாவதனால் நான் உன்னை உணர்கிறேன், உன்னிடம் நான் நெருங்குகிறேன். அப்படிப்பட்ட என்னை ஹே ஸ்வயம் பிரகாஷ ரூபியே, ஹே தேவ, எனக்கு எப்பொழுதும் என்ன மகா விசேஷங்கள், திடமான பாவத்தை போக்கி எனக்கு பக்தியை செலுத்துவதற்கு அருளுங்கள்.